Welcome to Money Trigger channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோன்னா, அமெரிக்கா வரிசையாக டேக்ஸ் 50% ஒரு 25 50 வரிசையாக போட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியா வந்து அமெரிக்கா பக்கம் போனால் என்ன ஆகும், ரஷ்யா பக்கம் போனால் என்ன ஆகும், அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, கன்னடத்தில் போகலாம். ஃபஸ்ட்டு டேக்ஸ் 25 போட்டாங்க, அதுக்கு ஏற்பட்ட பாதிப்பாச்சு. இப்போ 50 போட்டாங்க. இதனால என்னென்ன செக்டர் அடி பெரிய லெவலுக்கு அடியே இருந்ததுன்னா, ஃபார்மசி, ஐடி, ஜுவல்லரி, டெக்ஸ்டைல், இந்த மாதிரி ஏகப்பட்ட செக்டர் வரிசையாக அடியாயிட்டு இருக்குது. இது பத்தான்னு சென்செக்ஸ் கடைசி ஒரு 5 வருஷத்தில் ஷேர் மார்க்கெட்டு சென்செக்ஸ் நிஃப்டி சரி பார்க்காத டவுன். ஒரு 3 வீக்ஸ் எவ்ரி வீக்ஸ் ஒரு கண்டினியூஸாக அப்படி டவுன்ஃபால் தான் போயிட்டுருக்கு. கடந்த ஒரு 5 வருஷமாக அந்த ரெக்கார்டு இல்லவே இல்லை. ஒரு பெரிய ஒரு அடி தான் இந்தியாவுக்கு. ஆக்சுவலாக இது இன்னும் கண்டினியூட்டி ஆச்சுன்னா பெரிய லெவலுக்கு நம்ம இந்தியாவுக்கு கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். ஓகே, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்தியன் கவர்மெண்ட் வந்து அமெரிக்கா சொல்கிற பேச்சு கேட்டு அமெரிக்கா பக்கம் போச்சுன்னா என்னென்ன ஆகும்? ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க? ஓகே, ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிற வந்து மரபணு மாற்றப்பட்ட விதைகள் அது வந்து நம்ம விவசாயிகிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு ஒரு ஃபஸ்ட்டு ஆர்டர் சொல்கிறாங்க. அடுத்து மில்க் ப்ராடக்ட்ஸ். ஆக்சுவலாக நம்ம ஆல்ரெடி நம்ம தெருக்கு தெரு எப்படின்னா நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம வீட்டில் மாடு வளர்ப்போம். இருந்தாலும் நம்ம தெருக்கு ஒன்றா மாடாக வச்சுருப்பாங்க, நம்ம அவங்ககிட்ட வீட்டில் வாங்குவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க மில்க் ப்ராடக்ட்ஸு சீட்ஸ்லேருந்து மில்க்கு எல்லாத்தையும் A to Z வந்து மில்க் ப்ராடக்ட் எல்லாத்தையுமே இம்போர்ட் பண்ண சொல்லி ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இது போக சீடு. ஸோ இந்த ரெண்டுமே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா கண்டிப்பான விஷயம் என்னென்னா, ஒரு எக்கனாமிக் நம்ம ஒரு விவசாயம் ஏகப்பட்ட இடத்துல வந்து விவசாயிகளுக்கு கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். அவங்க சீடை வந்து அவங்க சொல்கிற ப்ரைஸ் தான் வாங்கணும், நம்ம இது யூஸ் பண்ண முடியாது, மண்ணில் என்ன ஆகும் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் ப்ராடக்ட் சின்ன சின்ன குறுங்குறு நம்ம தெருவில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள நம்பி நம்ம வாழ்க்கை ஓடிட்டு இருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆச்சுன்னா பெரிய லெவலுக்கு அடியாகும். இது போக பார்த்தீங்கன்னா government products, milk products, Amul சரி, ஆவின் சரி, இவங்க ப்ராடக்ட்ஸும் வந்து கொஞ்சம் சேல்ஸ் வந்து அழிய வாய்ப்பு கம்மியாகும். ஸோ இவங்களுக்கு இதனாலே நம்ம மக்கள் பாதிப்பாங்க, விவசாயிங்க பாதிப்பாங்க. ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்து பார்த்தா ஆயில். இது ரொம்ப தப்பு. ஆக்சுவலாக நம்ம ரஷ்யாட்டிருந்து ஆயில் வாங்குறதுனால தான் இன்னொரு பெட்ரோல் ப்ரைஸ் பாருங்கள், ரொம்ப கடந்த ரொம்ப ரொம்ப வருஷமாக 100 ரூபாய்க்கு மேலே போகாமல் இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக அந்த ரஷ்யாட்டிருந்து நம்ம ஆயில் வாங்குறதுனால தான் ரேட் சீப்பாக வாங்குறோம். ஸோ அதனால தான் நமக்கு வந்து பெட்ரோல் ப்ரைஸ் ஏறாமல் இருக்குது. பட் ஆனால் இது நம்ம வாங்கினா என்ன ஆகும், 100 ரூபா விற்கிறது 150 ரூபா 200 ரூபா போகும். So petrol price diesel price ஏறிச்சுன்னா அடுத்து என்ன ஆகும், நம்ம அன்றாட வாழ்க்கை நம்ம தேவைப்படுற எல்லா பொருளோட விலைவாசியும் சட்டுன்னு 2 மடங்கு கூடும். ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு 10,000 ரூபா இந்த இப்போ வாழ முடியுதுன்னா 20,000 ரூபா தேவைப்படும். ஸோ இதுவே அவனுக்கு எக்கனாமிக் வந்து இப்போ பெரிய கழுத்து நிறுத்திடும். ஸோ இது வந்து கண்டிப்பான முறையில் வந்துச்சுன்னா அவங்க சொல்கிறது கேட்டோம்னா நம்மளுக்கு வந்து பெரிய பாதிப்பாகும். ஆனால் நிறைய பேருக்கு வாழ்க்கையும் கிடைக்கும். எப்படின்னா எக்ஸ்போர்ட்டரு, அந்த எக்ஸ்போர்ட்டரு அவங்கள நம்பி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போனோன்னா கண்டிப்பாக ஒரு அவங்கள நம்பி வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய யூஸ்ஃபுல் இருக்கும். பட் ஆனால் நம்ம டோட்டல் இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கு அடி விழும். ஓகே, அமெரிக்கா பக்கம் போனா என்ன ஆகும் பார்த்தாச்சு. இப்போ ரஷ்யா பக்கம் போனால் என்ன ஆகும் அப்படி பார்த்துக்கலாம். ரஷ்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி கண்டினியூட்டி ஆகும்? ஏன்னா பல வருஷமாக நம்மளுக்கு வந்து இப்போ இல்லை, ஒரு 200-300 வருஷம் முன்னாடியே வந்து நம்மளுக்கு ரஷ்யா வந்து பல விஷயத்தை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டில் வார் வந்தப்போ கூட நம்மளுக்கு வந்து ரஷ்யா மட்டும் தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கம்மி ஆகும். இது போக நம்ம எக்கனாமிக்கும் நம்ம ஆயில் அவங்ககிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு அப்படியே ஓரளவுக்கு அப்படியே கண்டினியூட்டி ஆகும், நார்மலாக போயிட்டுருக்கும். அடுத்து பார்த்தோன்னா இன்னும் இப்போ ரஷ்யாட்ட நம்ம போகிறனால ரஷ்யா யூஎஸில் ஏற்பட்ட எம்ப்ளாயிஸ் நம்ம அடித்து பத்துறாங்க, வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இந்தியாஸை நம்ம பார்த்து பார்த்து அடிச்சு பத்துறாங்க. ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, வாங்க என் நாட்டுக்கு அவங்க ஏகப்பட்ட வேலை இருக்குது, நான் உங்களுக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு ரஷ்யன் புட்டின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ இது வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இப்போ ரஷ்யாவும் கூட நம்ம சேர்றனால அமெரிக்கா பகச்சனால சைனா நம்ம கூட வராங்க. இது பெரிய பெனிஃபிட். ஏன்னா இதனால வந்து சைனா வந்து நம்ம எதிரி மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனால் சைனா வரும்போது நம்மளுக்கு ஒரு பெரிய பலம் தான். ஏன்னா பெரிய உலகத்தில் பெரிய நாடு வந்து சைனாவும் ஒன்று, one of the Russia, America 4 country தான், இந்தியா ஒன்று. இதில் வந்து நம்ம 3 பேரும் ஒன்றா சேர்ந்தால் என்னென்ன பெனிஃபிட்? ஆக்சுவலாக யூஎஸ் வந்து ரொம்ப வருஷமாக நிற்கிற ரீசன் வந்து ஆயில் தான். அடுத்து பார்த்தா சாஃப்ட்வேரு. சைனா வந்து ஸ்பெஷல் வந்து சின்ன சின்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சர், இன்னும் சாஃப்ட்வேர் ஏறல. ஸோ நம்ம பாப்புலேஷன் சைனாலும் சரி இந்தியாவிலேருந்து ரொம்ப அதிகம். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸு நம்ம உலகம் ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், வேலைவாய்ப்பு அதிகம். நம்ம ஏகப்பட்ட சைனா கூட டைப் பண்ணி சாஃப்ட்வேர் மேக் பண்ணலாம். ஏன்னா இந்தியன்ஸ்னா தான் மேக்ஸிமம் இந்த இந்தியன் IT sector ஃபுல்லாகவே நம்ம ஆளுங்க தான். ஸோ நம்ம அந்த மொத்த மக்கள் அப்படியே சைனா பக்கம் திரும்பினா அவங்க ப்ராடக்ட் நம்ம சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம ரூல் பண்ணலாம். அந்தளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பக்கம் போனால் சரி, ரஷ்யா பக்கம் போனால் சரி, கண்டிப்பாக ஒரு சின்ன பாதிப்பு இருக்க செய்யும். அமெரிக்கா இன்னும் விவரமாக நம்மளை யூஸ் பண்ணுறாங்க. என்ன விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, நான் ஆப்பிள் மாதிரி சின்ன சின்ன அவங்களோட மேனுஃபேக்சரிங் கம்பெனி இங்கே இருக்குது, அதை அவங்க திரும்ப இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு அங்கே இம்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் டேக்ஸே கிடையாதான். ஸோ ஏன்னா அவங்க நாட்டுக்கு தேவை அது. நம்மளோட மேன் பவர் தான் நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு, அதை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இனிமேல் நம்ம மக்கள் உருவாக்குற பொருள் வாங்குங்க. மேட் இன் ஸ்கின் இந்தியா ஸ்கீமில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதுதான் சைனா பண்ணுறாங்க. சைனாட்ட பார்த்தீங்கன்னா A to Z அவங்க ப்ராடக்ட் மட்டும் அவங்க உருவாக்குற பொருள் அவங்க மக்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தா நம்ம தெருவில் இருக்க நம்ம சுற்றி இருக்க நம்ம மக்களுக்கு தான் நம்மளோட என்ன வாங்கினாலும் அவங்ககிட்ட வாங்கணும். ஏன்னா அவங்ககிட்ட தான் நம்ம அவங்கள்ட்ட காசு போனால் நம்மளை சுற்றி நம்ம அந்த காசு இருக்கும். சின்ன லாஜிக்கெலாம். அதே போல் தான் எல்லா இந்த ப்ராடக்ட்டும் சரி இந்தியன் ப்ராடக்ட்டே வாங்குங்க. ஸோ இதுதான் நம்ம எக்கனாமிக் நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான விஷயத்தை தெரிஞ்சுக்க money trigger சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.